Good morning Nithila.
Good morning மாமா.
என்ன பண்ணுறீங்க?
பரங்கிக்காயில் விதை எடுக்கிறேன், செம சூப்பராக இருக்குது.
அப்படியா?
இந்த விதையை நம்ம சாம்பலில் பிரட்டி காய வச்சுட்டு உரித்து சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஆ. அப்படியா?
அதனால் சரி எடுத்து வைக்கலாம், அப்புறம் நம்ம வேணாலும் வயலில் விதை போட்டுக்கலான்றதுக்காக இந்த விதையை எடுத்துகிட்ருக்கேன்.
ஆ. ஆ. பரங்கிக்காய் இன்னைக்கு என்ன?
பரங்கிக்காய் வந்து பொரியல், sundakkai வறுவல், இது கடையல்.
ஆ. ஓகே.
sundakkai கடைஞ்சிட்டு பரங்கிக்காய் பொரியல் செய்ய போகிறேன்.
ஆ.
இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஹார்ட்டுக்கெலாம் அவ்வளோ நல்லது. இந்த சீசனில் இந்த
மண்மனம் மண்மனம் பா மாறா மண்பானை சமையலா?
ஆமாம், சீசனில் தான் இது கிடைக்கும்.
ஆ, இயற்கையோட இயற்கையோட ஒன்றி வாழணும்னு நினச்சிட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ம். மக்களுக்கும் எடுத்து உரைக்க போகிறீங்க.
ஆ கண்டிப்பாக அதை தான் சொல்ல போகிறோம்.
ம். Okay okay.
ம், அதனால் சமைக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
Thank you. என்னப்பா பண்ணுறீங்க?
இந்த மாமா இப்போ அந்த sundakkai கடையிறதுக்கு தாளிக்க போகிறேன்.
ஓகே.
பரங்கிக்காய்க்கும் இது வச்சுருக்கேன், மண் சட்டி.
ஆ. ஓகே.
ஃபஸ்ட்டு sundakkai தாளிச்சிக்கலாம்.
ஆ.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, கடலெண்ணெய், செக்கெண்ணெய்.
கடலை எண்ணெயா? ம் ம். இதெல்லாம் போட்டாச்சாப்பா? இப்போ இதில் என்ன பேர்?
இங்கே பாருங்கம்மா, எண்ணெய் ஊற்றி ஜீரகம் கொஞ்சம் தாளித்து, வெங்காயம், பூண்டு, வரமிளகா, தக்காளி.
ஆ. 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 ஆ.
கீரைக்கு எப்படி கடையத்துக்கு தாளிப்பணும் அப்படி தான் தாளிச்சிருக்கேன்.
ஓகே.
இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலே இந்த sundakkaயும் போட்டு நம்ம வதக்கிக்கணும்.
ஆ. ஓ, sundakkai கடையல்.
ஆமாம், கடையலுக்கு.
ஆ. மண்மணம்.
இங்கே குக்கரில் வந்து பருப்பு கொஞ்சோண்டு வேக வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
இது வதங்கிட்டு இருக்கட்டும்.
ஓகே.
இதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஆ.
கடுகு, ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம்.
ஆ. ஆ.
போட்டுக்கிட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
ம். ம். ஓகே.
போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுக்கிறேன்.
ஆ. சின்ன வெங்காயமா?
சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓகே.
sundakkaய்க்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆ.
நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ தக்காளியும் போட்டு இது ஒரு சைடு இப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும்.
ஆ. நாட்டு தக்காளியா?
நாட்டு தக்காளி.
ம்.
இப்போ இதுக்கு வந்து பச்சை மிளகாய் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ம்.
நான் எனக்கு அது ஒத்து வரலன்றதுனால நான் போடுறதில்ல.
இந்த கடை எங்கே பிடிச்ச?
வேலூரில் வேலூரில் வீடு பால் காய்ச்ச போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய கடை போட்டிருந்தாங்க.
ஆ. ஆ. சரி.
அங்கே போய் வாங்கிட்டு அப்படியே வந்தேன்.
ஆ. ஆ.
இப்போ இது சிம்மில் வச்சுக்கிட்டு இதுக்கு உப்பு போட்டுக்கிறேன்.
ஆ. ஆ.
காய்க்கு தேவையான அளவு உப்பு இதிலே போட்டுடலாம், அப்போ தான் நல்லா வதங்கும்.
ஆ. ம்.
அதே மாதிரி sundakkaயிலையும் உப்பு போட்டுக்கிறேன்.
ம்.
போட்டுட்டு
நீ இப்போ உப்புலாம் இதெல்லாம் போடுறது எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ
இவர் எங்கள் ஐயா செஃப்பு தாமு ஐயா வந்து இப்படி தான் பண்ணுவார்.
உப்பு போடுற மாதிரி யாரும் அப்படி தான் போடுவார்.
ஆ, அப்படியே அப்படியே.
கையில் அள்ளிதான்.
ஆ.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அவர் எல்லாமே கையில் தான் அள்ளி போடுவார்.
ஓகே. ஓகே.
இதுக்கும் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம்.
ம். சாதம் ரெடி ஆயிடுச்சு போல இருக்கு. கஞ்சி ஆ.
ஆ சாதம் ரெடி ஆயிடுச்சு மாமா. இது கடைஞ்சிட்டோம்னா நம்ம பசியாற வேண்டியதுதான்.
எப்பவும் சாதம் வந்து வடிச்சிடுறது என்ன?
ஆமாம், இப்போ இது பாட்டுக்கு வதங்கட்டும்.
ம்.
இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா,
ஆ. ஒரே நேரத்தில் எல்லாமே ரெடி பண்ணுறா என்ன? ஒரே நேரம்.
ஆமாம் டக்கு டக்குன்னு பண்ணிட்டோம்னா வேலை டக்கு டக்குன்னு முடியும், சீக்கிரம் செய்யலாம்.
ஆ. ஆ. ம்.
சட்டி வந்து அடுப்புலனா கொஞ்சம் அந்த புகை வராது.
இப்போ இந்த sundakkai போட்டுடலாமா அதில்?
ஸ்டவ்வில் sundakkai எடுத்து இதில் போட்டு வதக்கணும். இங்கே பாருங்கள், தட்டி வச்சுருக்கேன் ரெண்டாக.
ஆ. ஆ.
பாக்கெட்டில் ஒரு கவரில் போட்டு நல்லா நச்சு கழுவிட்டு இந்த மாதிரி போட்டுக்கணும்.
ஆ. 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 ஆ.
போட்டுட்டு இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிடணும்.
ம். ஆ.
நல்லா எண்ணெயில் வந்து அது வந்து பொறு பொறுன்னு வதங்கும்.
ம்.
நல்லா வதங்கி கலர் மாறும்போது வேகிற கலர் வந்துடும்.
ஆ.
அந்த டைமில் லைட்டாக தண்ணி ஊற்றி லைட்டாக மிளகாத்தூள் போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கி வச்சுட்டு கடைய வேண்டியதான் நம்ம.
ஆ. ஆ. ம். ம். இப்போ அது வந்து வதங்குதா?
ஆமாம், இது வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு.
ஆ.
வதங்கட்டும், அது இன்னும் கொஞ்சம் வதங்கணும். தக்காளி எல்லாம் இதுவாக இருக்குது.
ம். ம்.
இது வந்து இங்கே பாருங்கள், இது நல்லா வேகட்டும், வதங்கணும்.
ம். இதையும் நல்லா வேக வச்சுக்கணுமா என்ன? ஆ.
இது எண்ணெயிலே வதங்கி வேகும்.
ம். ம். அப்படியே மத்து அப்படியே மத்து போட்டு கடைஞ்சிடுறது அதில்.
ம் மாமா, இதை sundakkai மூடி இருக்கேன், வதங்கட்டும்னு.
எது? சரி. ஆ.
லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம்.
ஆ.
இப்போ வந்து இந்த பூசணிக்காய் எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
பரங்கிக்காய் வெளியிலலாம் பரங்கிக்காய் தான் சொல்லுவாங்க, நம்ம பூசணிக்காயின்னு சொல்லுவோம்.
ம். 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 ஆமாம்.
எல்லா பூசணிக்காயும் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன்.
ஆ.
அதை எடுத்து அதில் போட்டுட்டு இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதையும் எடுத்து மூடிடலாம்.
ஆ. ஆ. இதில் அதுக்கு உப்பு, புளி, காரம்.
உப்பு போட்டாச்சு.
ஆ.
மிளகாத்தூள் மட்டும் நம்ம அப்புறமா போடுவோம். கொஞ்சம் வதங்கின அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ. ஆ. சிரிப்பா இருக்கு, நான் புளின்னு சொல்லிட்டேனே.
புளியா?
ம்.
புளி இதுக்கு தேவையில்லையே, குழம்புக்கு தான் புளி தேவை, இதுக்கெல்லாம் தேவையில்லை.
ஆ. ஆ. ஆ.
பாருங்க, இப்போ வந்து நான் இதை மூடிடுறேன்.
ம். ம்.
ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும்.
ம்.
அப்போ தான் நம்ம மிளகாத்தூள் போட முடியும்.
அது அதுக்குன்னு அழகா அந்த மூடி கிளீனா இருக்கு.
அவங்களே செட் பண்ணியே விற்கிறாங்க அங்கே.
ஆ. ஆ.
அது இதுக்கு மூடி இதுதான், அதுக்கு மூடி அதுதான்றதை அவங்க செட் பண்ணி விற்கிறாங்க.
ஆ. அப்படியா?
இங்கே பாருங்க, இதுலேயே எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா?
ஆ.
நீங்கள் இதுக்கு மேலே என்ன தண்ணி ஊற்ற போகிறீங்க?
ம்.
அப்புறமா பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
ஓகே.
வாசம் பாருங்கள் எப்படி வருது, சுண்டாக்காய் வாசனை அப்படி அடிக்குது.
ஆ. ஆ. இது அதுதான்.
இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும்.
அதாவது நம்ம தோட்டத்திலேயே நம்ம பறிச்சு செய்யறது வந்து அ அது ஒரு இதுதான்.
ம்
தனி சிறப்பு தான்.
ஆமாம், அது ரொம்ப
ஏன்னா மருந்து போடுறது கிடையாது, யூரியா போடுறது கிடையாது, பூச்சி மருந்து அடிக்கிறது கிடையாது, அ களைக்கொல்லி அடிக்கிறது கிடையாது.
ஆ ஆமாம், அதனால் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆ.
இப்போ சாதம் வடிஞ்சிருச்சு, இதை நிமித்திக்குவோம்.
ஆ. ஆ. ம்.
நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. அப்புறம் சாதம் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
வடிச்சாச்சு.
ம்.
மூடி கொண்டு போய் வெளில வச்சிடலாம்.
ஓகே. என்ன நித்தலாம்?
சாதம் ரெடி ஆயிடுச்சு மாமா.
இது என்னது நித்தலாம் ஊற வச்சிருக்க?
அதான் இந்த இட்லிக்கு கருப்பு உளுந்து தான்.
கருப்பு உளுந்து கருப்பா இருக்கே.
அதுதானே? ஆமாம், நம்ம உளுந்து தான் நாம் எப்பயும் போடுறது.
அப்படியா?
கருப்பு உளுந்தும் இதுவும்.
ம் ம்.
போட்டிருக்க மிளகாயே எனக்கு காரம் போதும்.
புரியல.
நான் போட்டிருக்க மிளகாயே இதில் எனக்கு காரம் போதும்.
சரி.
அதனால் நான் மிளகாத்தூள் போடலை.
சரி.
பாருங்க, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ம்.
இது கொஞ்சம் நல்லா அந்த தோல்லாம் வேகணும்.
ம்.
அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுக்கலாம்.
ஆ. ஆ.
புளி மட்டும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் போட்டுடலாம்.
ஆ.
எடுத்துட்டு வரேன்.
எல்லாம் பக்கத்துலயே வச்சுக்கிறது என்ன?
ஆமாம், அப்போ தான் எடுத்துக்கலாம் டக்கு டக்குன்னு.
ஆ.
புளியெல்லாம் வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் கருப்பாயிடும்.
ஆ.
இருந்தாலும் வச்சிடுறது நான்.
ஆ.
இங்கே பாருங்கள், இவ்வளோ புளி போட்டிருக்கேன்.
ஆ.
இப்போ இதை வேக விட்டுருவோம்.
ஆ. ம்.
இது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கட்டும்.
ம்.
ரசத்துக்கு
ம்.
பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே.
இங்கே பாருங்க.
ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும்.
ஆமாம், அதுதான் பயம்.
ஆ.
அதுதான் இதில் பிரச்சனையே. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
நல்லா பொறுமையாக செஞ்சோம்னா.
நல்லா கலராக இருக்கே.
ஆ, இன்னும் மிளகாத்தூள் போடல.
ஆ. ம்.
இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதை மொச்சக்கொட்டை போட்டு செய்வாங்க மாமா.
ம். பொங்கலுக்கு செஞ்சீங்களே?
பொங்கலுக்கு செஞ்சோம்ல, அது வந்து மொச்சக்கொட்டை போட்டு செய்வோம்.
ஆமாம்.
செம்ம சூப்பராக இருக்கும்.
ம்.
மிளகாத்தூளாக ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம், கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்.
ஆ.
பச்சை மிளகா டேஸ்ட் இல்லைல்ல, நம்ம பச்சை மிளகா போடாதனால கொஞ்சம் சுருக்குன்னு வச்சுக்கலாம் காரத்தை.
ஆமாம். ம். ம்.
போதும் இந்த மிளகாத்தூள். நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்க,
ஓகே.
நல்லா வெந்துருச்சு பாருங்க.
ஆ.
இப்போ நம்ம இதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பருப்பை சேர்த்து கலந்து தாளிச்சிக்கலாம்.
ஆ.
இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கிறேன்.
ஓகே. ஆ. ஆ.
அதை வந்து அடிச்சுட்டு நம்ம காமிக்கிறோம்.
செமையாக கொதிக்குதே.
ம், நல்லா கொதிக்கும்.
அப்படியே புளிக்குழம்பு மாதிரியே இருக்கு.
ம், நல்லா கொதிக்கும்.
ஆ. ஆ.
ஆறட்டும். ஆறினோடனே கடைஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன்.
ஆ. ம்.
தக தகன்னு பூசணிக்காய் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ஆ. ஆ. ம்.
நல்லா வெந்துருச்சு.
ம்.
அவ்வளோதான். இதை வந்து மல்லித்தழை போடுறவங்க போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம். இது சக்கரை பூசணிக்காயா அது?
ஆமாம் மாமா, இனிப்பாக இருக்குது. நல்லா கரையுது பாருங்கள்.
அப்படியே கரையுது.
அப்படியே வெந்த உடனே கரைஞ்சிரும் பாருங்கள்.
ஆ. இதுலேயே வந்து பிஞ்சு, காய், பழம்.
இது இது நல்ல பழம், நல்ல பழம் இது.
ஆ. ஆ.
அதனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ.
பழம் தான் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காயை விட.
ம். ம்.
இப்போ இதே ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஏதோ வாசமாக இருக்கே.
செம்ம வாசம் அடிக்கும்.
ஆ.
இதையும் இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
போதும், ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு.
ரெடி ஆயிடுச்சா? ஆ. ஆ. பசி வந்துருச்சு அதான்.
ஆமாம்,
டேஸ்ட் பார்க்குறியா என்ன?
இங்கே பாருங்க, வந்துருச்சு.
வெந்துருச்சு. ஓகே.
நல்லா உப்பெல்லாம் பிடிச்சி செம்ம சூப்பராக இருக்குது.
ஆ. ஓகே.
நல்லா வெந்துருச்சு மாமா, போதும்.
ஆ.
இப்போ இதை பாருங்க, sundakkai கடையல் நல்லா கடைஞ்சாச்சு.
ஆ. ஓகே.
பாருங்க, இப்போ வந்து ஒரு கொதி விட்டுருக்கேன்.
ஆ. பருப்போடு சேர்த்து சுண்டைக்காயையும் அப்படியே கடைஞ்சி அதில் ஊற்றிடணுமா?
ஆ மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு, ஆமாம் டேஸ்ட் பார்த்துட்டு இப்படி ஒரு கொதி விட்டுட்டோம்னா சீக்கிரம் கெட்டு போகாது, மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ. ம். ஆ. ஓகே. ஓகே.
அதனால் இப்போ வந்து ஒரு தாளிப்பு மட்டும் அதுக்கு கொடுத்துருவோம். சூப்பராக
ஆ.
லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த காயட்டும்.
ஆ.
கடுகு ஜீரகம் போட்டு தாளித்து, வேணா சின்ன வெங்காயம் அரைஞ்சி போட்டு தாளிச்சிக்கலாம்.
ஆ.
நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் போடல, சும்மா கடுகு ஜீரகம் போட்டு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுக்க போகிறேன்.
ஆ. ஓகே. ம். நல்லா புரியுது.
நல்லா காயாயிடுச்சு மாமா. இப்போ பாருங்கள்.
ஆ. ஆ.
ம் அவ்வளோதான், சூப்பராக தாளிச்சாச்சு. பாருங்கள், sundakkai கடையல் தயாராகிடுச்சு.
ஆ.
பருப்பு sundakkai கடையல் உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஆ. ஆ.
இம்யூனிட்டி பவர் இது நல்லா இது பண்ணும்.
ஆ.
உட லேடிஸ்க்கு வந்து அவ்வளோ நல்லது இந்த sundakkai.
உடல்ல. ம்.
sundakkai கிடச்சா விட்டுறாமல் செஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது மாமா.
ஓகே.
டேஸ்ட் பார்த்துக்கிறேன்.
இப்போ ரசம் ப்ரிப்ரேஷனா? அதிரடி ரசமா?
அதிரடி ரசம்.
அதிரடி ரசத்துக்கு என்ன பண்ணியிருக்க?
இதை பாருங்கள், மிளகு ஜீரகம் போட்டிருக்கேன்.
ஆ.
ரசம் பருப்பு ரசம் கரைச்சி வச்சுருக்கேன்.
ஓகே. ஓகே.
பூண்டு நச்சு வச்சுருக்கேன்.
ஓகே.
அங்கிட்டு கடாய் வச்சாச்சு.
ம்.
இதுக்கு தாளிக்க தான் இதையே போட்டு தாளிச்சிருவேன் நான். தனியாக ஜீரகம் கடுகு போடுறதில்ல, இதையே போட்டு தாளிச்சிட்டு கொதிக்க விட்டுருவோம்.
ம். ம். பூண்டு நச்சு வச்சுருக்கியா?
பூண்டு நச்சு வச்சுருக்கேன்.
Okay okay.
கடைசியில் மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம்.
ஓகே. தாளிப்புக்கு எண்ணெய்.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
ம்.
இப்போ வந்து இங்கே பாருங்க, கடுகு ஜீ மிளகு ஜீரகம் இடித்து வச்ச மிளகு ஜீரகம் போட்டு நல்லா எண்ணெயில் ஒரு பரட்டை பரட்டிட்டு, பெருங்காயம் தேவைப்படுறவங்க போட்டுக்கோங்க.
ம். ம். ஓகே. ஓகே. ம். ஆ.
நான் வந்து இதிலே போட்டு கரைச்சாச்சு.
ஆ.
அதனால் தேவைப்படுறவங்க எண்ணெயில் போட்டுக்கோங்க.
ம். ம்.
சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும்.
ம். ம்.
பூண்டு போட்டோன்னே நல்ல ஒரு மணம் வரும்.
ஆ.
அந்த மணம் வரும்போது ரசத்தை தூக்கி கரைச்சி வச்சுருக்க ரசத்தை எடுத்து
ம். ம்.
நல்லா ஊற்றிடுங்க. கொதிக்கட்டும்.
ம். அது அது பூசணிக்காய் இதுக்கும் ரசத்துக்கும் வச்சு சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ.
பருப்பு ரசம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை, செம்ம சூப்பராக இருக்கும் அது.
அதுக்காக இன்னைக்கு காலையிலே அதிரடியாக ரசத்தை வச்சாச்சு.
ஆமாம், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
இப்போ ரசத்தை எடுத்துட்டா போய் ப
என்னப்பா ரெடியா?
ஆ அவ்வளோதாம்மா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
ரசம் கொதிச்சு கொதிச்சோன்னே எடுத்து ஊற்றிக்கலாம்.
ஆ. ஆ.
sundakkai கடையில் ரெடி ஆயிடுச்சு, பூசணிக்காய் ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ. ம். ம். ஆ.
கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி எங்களுக்கு நல்லா சப்போர்ட் கொடுங்க.
ஆ.
உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை.
ம். ம்.
Thank you friends.
மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
மேன்மேலும் வளர வாழ்த்துங்கள்.
வாழ்த்துங்கள், வளரட்டும்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.
Thank you.